இன்றைக்கு யூஜிசி தலையிடுவது பல்கலைக்கழகங்களுக்குள் நுழைய விரும்புகிறது, பல்கலைக்கழகங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர விரும்புகிறது. பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரை நியமிப்பதில் தொடங்கி கடைக்கோடி ஊழியரை வரை யாரை நியமிக்க வேண்டும், எப்படி அவர்களுக்கு பணி உயர்வு தர வேண்டும் என்று நிர்ணயிப்பேன் என்று சொல்வதெல்லாம் வெறும் அத்துமீறல்கள் அல்ல. மோடி அரசு, பாஜக அரசு எடுத்திருக்கக்கூடிய மிக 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 மோசமான ஒன்று. மாநில அரசு என்பதையும் மாநிலத்தின் சட்டப்பேரவை என்பதையும் ஒட்டுமொத்தமாய் சிதைப்பதற்காக கண்டெடுத்திருக்கக்கூடிய ஒரு கருவி, ஒரு மோசமான ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம் என்ன செய்ய போகிறது என்று சொன்னால், சட்டமேற்றுகின்ற அவை, மக்களை சந்தித்து ஆட்சி பொறுப்புகின்ற உரிமை, இவையெல்லாம் தகர்த்தெறியப்பட்டு மோடி என்று ஒரு நபர் விரும்பினால் யாராவது ஒருவரை யூஜிசி
எங்க கொடியை மறைக்க சொல்றதுக்கு என்ன கண்ட பார்ல இருக்குது, என்ன எட்டி பாக்குற? எட்டி பாக்குற? இது ஒரு போலீஸ் துறைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கு. மாநகரம் கன்றாவி நடக்குது இந்த ஊர்ல. வந்துட்டாங்க, எங்க கொடியை மறைக்கிறான். வர சொல்ல கலெக்டர், எஸ் பி, மயிறு மட்டை எவனெல்லாம் வரானோ வரத்துக்கு ஒழுங்கு போயில. அதெல்லாம் இப்ப கேட்கல, உன்னை கேக்குறது நேரடி கேள்வி. பெர்மிஷன் கொடுத்துருக்க, எங்களை உள்ள போக சொல்லிட்டு அவங்கள யார் நிக்க வைக்கிற நீ? ஒரு மயிருக்கும் கிடையாது. எங்க கதெல்லாம் இங்க வேணாம். இந்த கதெல்லாம் இங்க வேணாம். போ நீ. நீ போ. நீ போ. தேவையில்லாம வார்த்தைலாம் வேணாம். எங்க கொடியை மறைக்க சொல்றதுக்கு என்ன கண்ட பார்ல இருக்குது, என்ன எட்டி பாக்குற? எட்டி பாக்குற? இது ஒரு போலீஸ் துறைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கு. மாநகரம் கன்றாவி நடக்குது இந்த ஊர்ல. வந்துட்டாங்க, எங்க கொடியை மறைக்கிறான். வர சொல்ல கலெக்டர், எஸ் பி, மயிறு மட்டை எவனெல்லாம் வரானோ வரத்துக்கு ஒழுங்கு போயில. அதெல்லாம் இப்ப கேட்கல, உன்னை கேக்குறது நேரடி கேள்வி. பெர்மிஷன் கொடுத்துருக்க, எங்களை உள்ள போக சொல்லிட்டு அவங்கள யார் நிக்க வைக்கிற நீ? ஒரு மயிருக்கும் கிடையாது. எங்க கதெல்லாம் இங்க வேணாம். இந்த கதெல்லாம் இங்க வேணாம். போ நீ. நீ போ. நீ போ.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.